பூ கட்டிட்டியா?
கட்டிட்டேன். எங்கள் புஜ்ஜி பிள்ளை வேலைக்கு வருதான், கேட்டு பாரு.
வேலைக்கா போகிறேன்? ஏன் வச்சு இதுதான் கேட்க மிக்க. ஏய், ஆமாம் ஆமாம்.
என்னங்குதே அழகி, வேலைக்கு வரியா? வேலைக்கு வரியா இல்லையா? வரங்குது. இவளை கூட்டிகிட்டு போய் நான் எங்கே போய் இவளை கூட்டிகிட்டு போய் நான் எங்கே இவளை நான் வேலை சே சேர்த்து விடுறது?
அவன் ஆசைப்பட்டு கிழிச்சு விடுவான் புடவையெல்லாம்.
எந்த வேலைக்கு சேர்த்து விடுறது? என் கூட வரையா வேற வேலைக்கு போறியா?
ஆமாம் ஆமாம்.
பாரு, என் கூடயே வரியா? சரி,
போயிடுச்சு.
கப்புக்கு சாப்பாடு போட்டுமா? என்ன குழம்பு ஊத்துட்டோம்? ஆ, என்ன குழம்பு ஊத்துட்டோம்? கறி குழம்பா?
அதான் சரி.
சொல்லுடி.
என்ன வந்துச்சுங்க?
கப்பு சாப்பாடு வேண்டாமா? பால் வேணுமா? என் கூட இவன் வேலைக்கு வரானாம்.
வேலைக்கு போய் என்ன?
இவளை கூட்டிகிட்டு போய் எல்லாத்துக்கிட்டையும் நான் சண்டை வாங்கிட்டு வரதா? ஆ, நீ ஒரு இடத்துல இருக்க மாட்ட, துரு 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 பிடிச்சுவ. அவளை ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போனா அவளும் கம்முன்னு இருக்க மாட்டா. வரையா வீட்லயே இருக்கிறியா? சொல்ல உஜுமா. காது பாருங்க, வரையா வீட்லயே இருக்கிறேன்னு கேட்டு கே கேட்டேன். அதுக்கு பாரு, காது ஒரு பக்கம் ஏன் பக்கம் திரும்புது. இங்கே இருந்துக்கிறியா? சொல்ல. அவளே பசி மயக்கத்தில் இருக்கிறான், அவன் எந்த வேலைக்கு வரப்போ. சரி எந்திரி, நான் தலை சீவணும். எங்கள் புஜுமா என் கூடயே வேலைக்கு வரானாம். வேலைக்கு வந்து அங்கே இருக்கிறவங்கிட்டலாம் சண்டையை மூடி வச்சுட்டு வரானாம். அதுவும் அது என் சின்ன பிள்ளை சொல்லுது. போய் பால் குடிப்போ. போமா, கோச்சுக்காதம்மா, சாயந்தரம் வாங்கிட்டு வரேன், போய் குடிப்போ. ஏன் ஆ சொன்னா நல்லா சமத்து பிள்ளையா கேட்கணும், அப்பதான் அழகி பிள்ளை நீ, இல்லைன்னா திருட்டு கழுது நீ. பாருங்க, இப்படி கொஞ்ச நாத்தா இவ சாப்பிட்றேன்னு சொல்கிறா. இவளெல்லாம் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. அதெல்லாம் ஓகே. இன்னைக்கு சண்டே, எங்களுக்கு வேலை இருக்குது, இன்னைக்கு ரெஸ்ட் இல்லை. ஓகே பாய், டைம் ஆயிடுச்சு.